தலையீத்து ரெண்டாயிரத்து வாங்கினாதான் அந்த பிரச்சனைகள் வராது.
ஓகே. ஆ
வாட்டி வாங்கினாலும் காம்பு நல்லா ஒரு அடி கேப்ல இருக்க மாதிரி வாங்கணும். ஈன மாடு வாங்கினா நமக்கு வந்து அதை ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். கழிச்சு டெய்லி ஒவ்வொரு தேங்காய் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளாக கொடுக்கணும். கோதுமை வரசி ஈனி அரை மணி நேரத்துல கொடுத்தா அந்த கொடி வந்து உழுது ஈஸியா ஒரு ரெண்டு மூணு உடனே கண்டிப்பா அரை மணி நேரத்துல ஒரு இருபது லிட்டர் தண்ணியாவது மாட்டுக்கு கண்டிப்பா வைக்கணும்.
ஆ
வெயில்ல நமக்கு பிரச்சனை இல்லாம கிடக்கும், இளைக்காது.
ஓகே. ம்.
அதுக்கு மெயின்டெனன்ஸ் அதிகம்.
ஓகே ஓகே.
மாடு எப்படினாலும் ஒரு நாலு லிட்டர் பால் நீங்க மேய்ஞ்சிட்டு வந்தாலுமே கறக்கும். வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா உள்ளது.
ம்.
ஹெச்எப் வந்து இப்போ ஒரு சின்ன வெயில் அடிச்சு காய்ச்சல் வந்தா கூட அது ஒரு நாலு நாளைக்கு பிறகு பால் சூப்பரா இறங்கி ரெண்டு ஒரு நாளைக்கு முப்பது கிலோ தட்டை பெரிய மாட்டுக்கு கொடுத்தே ஆகணும். கிலோ கொடுத்தாலும் போதும்.
இருபது கிலோ கொடுத்தாலும் போதும்.
தெரியல நம்ம ஏரியாவில் நாற்பது ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கும். ஒரு எண்ணூறுரூவா மாட்டுக்கு செலவழி.
மாட்டுக்கு.
ஒரு நாலஞ்சு வருஷம் ஓலை செட்லேயே இருந்துச்சு. பிறகுதான் மைக்கேல் நனைஞ்சுன்னா அது வேஸ்ட் ஆயிரும்.
ஓ
இருபத்தஞ்சுலயாவது செட் இருந்தாதான் ஒரு ஏழு எட்டு மாடு கெட்டுத மாதிரி மடல்லே தான் போடணும், கிழமையில போடக்கூடாது.
என்ன
எல்லா மாட்டுக்கும் கம்ப்ளீட்டா ஏற்கனவே பண்ணி வைக்கணும். வணக்கம் சாம்,
ஆனா தங்கள் பெயர்? ஆனா நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
கரிசல்பட்டியில் அமைஞ்சு.
நம்மகிட்ட வந்து என்ன விதமான மாடுகள் இருக்குண்ணே?
நம்மகிட்ட ஜெர்சி, ஜெர்சி கிராஸ், காங்கேயம் ஒன்று இருக்கு.
ம். எத்தனை வருட காலமா நீங்க வந்து பண்ணை நடத்திட்டு இருக்கீங்க?
பண்ண நம்மகிட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்கு.
பதினஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஃபர்ஸ்ட் வந்து எத்தனை மாட்டுல ஆரம்பிச்சீங்கண்ணே?
ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட ஒரு நாலு மாடு தான் இருந்து.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு அதுக்கப்புறம் ஒரு நாலு மாடு வாங்கியிருக்கோம்.
ஒரு நாலு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
சரி, ஓகே. சம்சாட்டவே வாங்குவீங்களா இல்ல சந்தையில வாங்குவீங்களா? ஃபர்ஸ்ட் வியாபாரத்தை தான் ஃபர்ஸ்ட் வாங்குனீங்க.
வியாபாரிட்ட தான் வாங்கியிருக்கோம். ஆமா,
ஓகே ஓகே. வியாபாரத்தை வேணா ஏமாத்துன்னு சொல்றாங்களா எப்படி?
அது அப்படிலாம் இல்லை, நம்ம மாட்டை நல்லா வளர்க்குறத பொறுத்து.
வளர்க்கறத பொறுத்து. இல்ல நிறைய வந்து நமக்கு வந்து ஃபீட்பேக் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மாடு வாங்கணும், ஒரு மாடு பத்து லிட்டர் கறக்குனாங்க, ஏழு லிட்டர் தான் கறக்கு, ரொம்பவே பால் கம்மியா இருக்கு, அதே மாதிரி மாடுகள் வந்து டக்குன்னு மெலியுது, இறத்துங்க மட்டும் சொல்றாங்க. அப்ப நம்ம எப்படி பார்த்து வாங்கணும்ண்ணே?
அது மேக்சிமம் நம்ம தலையீத்து ரெண்டாயிரத்து வாங்கினாதான் அந்த பிரச்சனைகள் வராது.
ஓகே. ஆ
ஆமா, ரெண்டாவது நம்ம வந்து எந்த வியாபாரத்தை வாங்கினாலும் காம்பு நல்லா ஒரு அடி கேப்ல இருக்க மாதிரி வாங்கணும்.
ஓகே
ரெண்டாவது மாட்டுல வந்து கொஞ்சம் வலுவான காம்பு வாங்கினா கறக்க கஷ்டம்.
ஓகே.
அது நமக்கு ஓரளவு பார்த்தாலே தெரியும்.
ஓகே.
சில மாட்டுல கண்டுபிடிச்சிட முடியாது.
ஓ, சில மாடுல கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, கறக்கும் போது தான் தெரியும்.
ம்.
மேக்சிமம் ஈன மாடு வாங்கினா நமக்கு வந்து அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓகே
சின்ன மாட்டுல வாங்குறதுல நம்ம ஈன மாதிரி தான் அதோட குணம் எல்லாமே தெரியும்.
Okay okay.
சில மாடு பிரச்சனை இல்லாமல் தரும், சிலது கொஞ்சம் பால் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ
அதுக்கு தக்கன நம்ம தீவனம் கொடுக்கணும்.
ஓ
ஒரு ஈனி நாலு நாள் கழிச்சு டெய்லி ஒவ்வொரு தேங்காய் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளாக கொடுக்கணும்.
ஓகே. ஆ
பருத்தி விதையும் டெய்லி கண்டிப்பாக அரை கிலோ இருந்து ஒரு கிலோ வரை கொடுத்தாகணும்.
நவதானியம் கொடுக்கணுமா?
நவதானியம் கண்டிப்பாக அரைச்சி ஒரு ஒரு மாசமாவது கொடுக்கணும் கொடுக்கணும் முதல்ல ஈன நாலு நாளைக்கு ஒரு நாலு கிலோ எள்ளு புண்ணாக்கு கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஒரு மாசமா கொடுக்கணும். சரி. ஓகே.
மாடு ஈனுது அன்னைக்கு நமக்கு வெண்டைக்காய் இருந்தால் ஒரு ரெண்டு கிலோ கோதுமை உள்ள வரசி ஈனி அரை மணி நேரத்தில் கொடுத்தா அந்த கொடி வந்து உழுது ஈஸியாக ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் விழுந்துரும்.
ஆ ஓகே.
சில ஆட்க கருப்பட்டி காப்பி போட்டு வச்சாலும் உளுந்துருன்னு சொல்லாங்க. அது அதுவும் சாத்தியமா இருக்கு. கண்டிப்பா செய்யணும். சில ஆளுக்கு தண்ணி வைக்காம அந்த மாட்டை ஒழுங்கான பராமரிக்காம தான் அந்த கொடி விழாம இருக்க காரணம்.
ஓகே,
ஈணுன உடனே கண்டிப்பா அரை மணி நேரத்துல ஒரு இருபது லிட்டர் தண்ணியாவது மாட்டுக்கு கண்டிப்பா வைக்கணும்.
வைக்கணும், வெண்ணி வைக்கணும்,
வெந்நினாலும் சரி தண்ணினாலும் எதுனாலும் ஒண்ணு கண்டிப்பா மாட்டுக்கு கொடுக்கணும்.
கண்டிப்பா கொடுக்கணும்.
கொடுக்கணும். கொடுக்கும்போது அது கருப்பட்டி காப்பி போட்டு வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
ஓகே,
இப்போ நாங்கெல்லாம் வெண்டைக்காய் தான் ரெண்டு கிலோ வாங்கி கோதுமை தவிட்டில் வர சீப்போம், மாடு தின்றோம். ஒரு மூணு மணி நேரத்துல கொடி ஈஸியா விழுந்துரும், பிரச்சனை இருக்காது.
கொடி விழுந்துருது, பிரச்சனை இல்லை. சரிங்கண்ணா, நீங்க மாடு ரெண்டு மாட்டுல ஆரம்பிச்சீங்க. ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடு வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
மாடு நமக்கு விவசாயம் இருக்கனால நமக்கு ஒரு பூக்கு எப்படினாலும் ஒரு நூறு நூற்றம்பது கட்டு வைக்கல் இருக்கு.
ஓகே,
அதை நம்ம வேஸ்டா வெளியே கொடுக்கறதுக்கு நம்ம மாடு வளர்ப்போம்னு சொல்லி தான் மாடு வச்சிருந்தோம்.
ஃபர்ஸ்ட் மாடு ரெண்டு மாடு வாங்குனீங்க. ரெண்டுமே ஜெர்சி மாடு தான் வாங்குனீங்கண்ணே?
ஆமா, ஆ ஜெர்சி மாடு.
ஜெர்சி மாடு ஏன் வாங்குறீங்கண்ணே? ரீசன்?
ஜெர்சி மாடு வெயில்ல நமக்கு பிரச்சனை இல்லாம கிடக்கும், இளைக்காது.
ஓகே. ம்.
ஹெச்எப் வந்து அப்படி இல்லை, வெயில்ல கட்டி போட முடியாது. அது இணல்லே செட்லேயே தான் கிடக்கணும்.
ஓகே. ஆ.
ரெண்டாவது அதுக்கு மெயின்டெனன்ஸ் அதிகம்.
Okay okay okay.
அதுக்கு தீவனம் இதுல இருந்து ரெண்டு மடங்கு கொடுத்தாதான் பால் பத்து லிட்டர் கறக்கும்,
சரி, அது நல்ல கறவை இருக்குமா, நல்ல லாபம் இருக்கும்ல?
லாபம் இருக்கும். அதுக்கு தக்கன நம்மளும் ரூபா செலவழிச்சாதான் அதுல கறக்கும். பத்து லிட்டர்னா நம்ம எட்டு லிட்டர் பாலுக்கு உரியதை முத செலவழிச்சாதான் கறக்கும்.
ஆ,
அப்படி இல்லாத பட்சத்துல அது அப்படி ஒன்றும் கறக்காது.
கறக்காது. அப்ப
ஆஹ் தீவனம்லாம் ஒழுங்கா கொடுக்கலன்னா பத்து லிட்டர் மாடுனாலும் நாலு லிட்டர் பால் தான் இருக்கும்.
இருக்கும். ஆனா ஜெர்சி மாடு ஒண்ணும் செய்யாதுண்ணே.
ஜெர்சி மாடு எப்படினாலும் ஒரு நாலு லிட்டர் பால் நீங்க மேய்ஞ்சிட்டு வந்தாலுமே கறக்கும்.
பிடி மாடு அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா தான் இருக்குமோ?
ஆஹ் ஜெர்சி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா உள்ளது.
ம்.
ஹெச்எப் வந்து இப்போ ஒரு சின்ன வெயில் அடிச்சு காய்ச்சல் வந்தா கூட அது ஒரு நாலு நாளைக்கு பிறகு பால் துப்புரா இறங்கி ரெண்டாவது தான் பிறகு நம்ம தீவனம் கொடுக்கையில தான் ஏறும்.
Okay okay
அதனால ஹெச்எப் வந்து எல்லாரும் விரும்பி வளர்க்க மாட்டாங்க. பெரிய செட் வச்சு ஓலை செட் வச்சிருந்தா நல்லது இருக்கு.
ஓகே.
அந்த மாதிரி வச்சு பத்து மாடு வச்சு மெயின்டைன் பண்ணா நம்மளுக்கு ஒரு நேரத்துக்கு கறவை வந்து நமக்கு கிடைக்க தான் செய்யும்.
ஒரு நேரத்துக்கு கறவை கிடைக்கும்.
ஒரு நேரத்துக்கு கறவை தீவனத்துக்கு செலவழிச்சாலும் அந்த மாதிரி பண்ணலாம், அது தப்பு இல்லை.
ஓகே ஓகே.
அது வந்து நமக்கு தோட்டம் தென்னை மரம் ஒரு நூறு மரமாவது இருக்க மாதிரி இருக்கணும். ரெண்டாவது செட்டு நல்லா ஓலை செட்டு கண்டிப்பா இருக்கணும். அதுக்கு
அப்படி இருந்தா மட்டும் தான் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், இல்லைன்னா வேஸ்ட்.
யூஸ் ஆகும். ஒரு ஏக்கர் தட்டை எந்த ரவுண்ட்லையும் சூப்பர் நேப்பியர் தட்டை கண்டிப்பா இருக்கணும்.
ஓகே,
ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு முப்பது கிலோ தட்டை பெரிய மாட்டுக்கு கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே ஆகணும்,
குறைஞ்ச ஜெர்சி மாட்டுக்கு அப்படி இல்லை, இருபது கிலோ கொடுத்தாலும் போதும். நம்ம தீவனம் பச்சை கொடுக்கலன்னா எந்த மாட்டுலனாலும் பால் நம்ம நினைச்ச மாதிரி எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
கண்டிப்பா சூப்பர் நேப்பியர் ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது கிலோ ஆவரேஜ் கொடுக்கணும்.
நீ கொடுத்துட்டு தான் இருக்கீங்க.
நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
எந்த டைம்ல கொடுப்பீங்கண்ணே?
ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் வெட்டி போட்டுருவோம்.
ஓ, ஒன்பது மணிக்குள்ள பால் கறந்துருவீங்க, அடை தீவனம் கொடுத்துருவீங்க.
ஆமா, ஆர்டர் தீவனம் கொடுத்த முறை சூப்பர் நேப்பியர் தான் போடுது.
சூப்பர் நேப்பியர் தான் போடுவோம். ஒரு லிட்டர் பால் எவ்வளோ நம்ம ஏரியால?
நம்ம ஏரியாவில் நாற்பது ரூபாய்க்குண்ணே.
நாற்பது ரூபாய்க்கு. ஏழு மாடு வச்சிருக்கீங்க. ஏழு மாடுல நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் ஒரு நாளைக்கு?
ஏழு மாட்டில் நமக்கு வந்து ஒரு நாளைக்கு காலையில இருபத்தஞ்சு, சாயங்காலம் ஒரு இருபது லிட்டர் ஊற்றோம்.
ஓகே,
நமக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பால் ஒரு ஆயிரம் ரூபா நமக்கு கிடைக்கும். ஒரு எண்ணூறுரூவா மாட்டுக்கு செலவழி.
மாட்டுக்கு செலவழியும் ஒரு ஆயிரம்.
ஆமாம்,
ஒரு மா ஒரு ஏழு மாடு வளர்த்தா நமக்கு வந்து லாபம் இருக்கும்.
ஈஸியாக நிற்கும். ஆனால் நம்மளே எல்லாம் பார்க்கணும். ஆள் போட்டு பார்த்தா நம்ம அதில் ஒரு முந்நூறுரூவா நம்ம ஆள் சம்பளம் கொடுத்தா ஒரு எழுநூறுவா தான் நிற்கும்.
எழுநூறு ரூபா தான் நிற்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. நீங்க பண்ண ஆரம்பிச்சோடனே இந்த செட்டு போட்டுட்டீங்களா இல்ல ஓலை செட்டு தான் வச்சிருந்தீங்களா?
முதல்ல ஓலை செட்டு தான் வச்சுருந்தோம்.
ஓலை செட்டு தான் வச்சிருந்தீங்க.
ஆமாம், ஒரு நாலஞ்சு வருஷம் ஓலை செட்லேயே இருந்துச்சு. பிறகுதான் சீட்டு போட்டோம்.
ஆ, ஓகே.
அப்புறம் வைக்கல் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அதுக்குமே ஒரு நல்லா ஒரு நாற்பதுக்கு இருபதுல சீட்டு போட்டு ஒரு இரநூறு கட்டு நம்ம வைக்க மாதிரி சேஃப்டி பண்ணி வச்சிருக்கோம்.
சேஃப்டி பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா மழை காலத்துல மைக்கேல் நனைஞ்சுன்னா அது வேஸ்ட் ஆயிரும். ஆமாம், தார்ப்பா போட்டாலும் அந்த காற்று மழைக்கு எப்படினாலும் நனைய தான் செய்யுது.
ஓகே.
செட்டு கண்டிப்பா வைக்கலுக்கும் ஒரு செட்டு கண்டிப்பா இருக்கணும்.
ம்.
மாட்டுக்கும் நம்ம ஒரு நாற்பதுக்கு இருபத்தஞ்சுலையாவது செட்டு இருந்தால் தான் ஒரு ஏழு எட்டு மாடு கட்டுற மாதிரி அந்த தொழு அமைஞ்சிருக்கும்.
இருக்கும். ஓகே.
தொழு மேக்சிமம் தெம்மடல்லே தான் போடணும், கிழமையில போடக்கூடாது.
என்ன ரீசனுக்காண்டிண்ணே?
வெயில் அப்போ தான் நல்லா கிடைக்கும் மாட்டுக்கு. காலையில வெயில் கண்டிப்பா மாட்டுக்கு மேலே படுற மாதிரி தான் தொழு கட்டுன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஆமா, அந்த மாதிரி கிழமையில கட்டியிருந்தா அந்த வெயில் அந்த அளவுக்கு ஓரத்தில் உள்ள மாட்டுக்கு மட்டும் தான் கிடைக்கும், மற்ற மாட்டுக்கு கிடைக்காது.
Okay okay.
அது தொழுவும் காயாது, அந்த மாதிரி இருக்கு இதுல.
தொழு காயாது.
இது வந்து நல்லா நம்ம ஓப்பன்ல இருக்கனால தொழு ஒரு ரெண்டு மணி நேரத்துல நம்ம குளிப்பாட்டி மாட்டை வந்து கட்டினோடனே தொழு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் காஞ்சிரும்.
ஓகே.
மாதிரி இருக்காது. அந்த மாதிரி நம்ம தொழு கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட்டினாலும் அந்த தொழுல மாடு ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாதுங்கிறதும் ஒரு ரீசன் இருக்கு.
ஒரு ரீசன் இருக்கு.
ஆமா, அதனால கிழமையில கெட்டதை வந்து மேக்சிமம் அவாய்ட் பண்ணணும்.
தவிர்க்கிறது நல்லது.
ஆமா, மேக்சிமம் கெட்டேன்னா தெம்மடல்லே எவ்வளவு நீளத்துக்குனாலும் ஒரு நூறு அடி நீளத்துல கூட போட்டு அகலம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடியில இருந்தாலே போதும்.
சரி, ஓகே. ஒரு நஷ்டம் வந்திருக்கா?
கிடையாது.
இப்படி
நஷ்டம் வந்திருக்கு. நஷ்டம் ஒரு மாடுலாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டு டெத் ஆயிருக்குது. அது இன்சூரன்ஸ் நான் பண்ணியிருந்தேன், அதனால எனக்கு அதுல ஒரு முப்பத்தாயிரம் ரூபா கிடைச்சிருந்து. அடுத்த மாடு உடனே பிறகு ஒரு ஒரு மாசத்துல வாங்கிட்டோம்.
இன்சூரன்ஸ் பண்ணது நல்லதுண்ணே,
இன்சூரன்ஸ் எல்லா மாட்டுக்கும் கம்ப்ளீட்டா ஏற்கனவே பண்ணி வைக்கணும்.
பண்ணி வைக்கணும்.
வச்சா என்னைக்குனாலும் நம்ம தோட்டத்துக்காட்டுல இருக்க மாட்டுக்கு அது ஒரு பெரிய சேஃப்டி. கண்டிப்பா அதை செய்யணும்.
ஓ, கண்டிப்பா அதை செய்யணும்.
ஆமா ஆமா, எல்லாருமே நம்ம வந்து ஒரு நாலு மாடு வச்சிருந்தாலுமே நாலுக்கும் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருந்தா என்னைக்குனாலும் அந்த மாட்டுக்கு ஒரு சின்ன பிரச்சனையா காய்ச்சலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பாம்பு கிம்பு கடிச்சு மாடு இறந்து போனாலோ கிளைம் பண்ணி வாங்கிடலாம்.
ம். Okay okay okay
மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுவா மூவாயிரம் ரூபா தான் கட்டக்கூடியது இன்சூரன்ஸு.
ஓகே
கவர்மெண்ட்ல இருந்து அதை ஸ்கீம் வச்சிருக்காங்க. அந்த ஸ்கீம்ல நம்ம பயன்படுத்தினா நமக்கு நல்லது. எங்க மாட்டுல ஒரு நாலஞ்சு மாட்டுக்கு நாங்க வச்சிருந்தோம்.
ஓகே.
இப்போ அடுத்தால ரினியூல் பண்ணி அடுத்தால நம்மளும் அந்த மாட்டுக்கு அவ்வளோத்துக்குமே இன்சூரன்ஸ் பண்ணணும்.
இன்சூரன்ஸ் பண்ணது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா பண்ணுனா நம்ம மாட்டுக்கு ஒரு இழப்பு வந்தாலும் அதை நமக்கு அடுத்த மாடு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நஷ்டம் வராது.
ம். ஓ, நஷ்டம் வராது.
ஆமா,
சரி, ஓகேண்ணே. ஒரு மாடை பத்தி சொல்லுங்களேன். இந்த இந்த மாடு எவ்வளோன்னு வாங்குனீங்க, இது எப்படி கறந்து உங்களுக்கு என்ன லாபம் கொடுத்துருக்கு இந்த மாடு?
இந்த மாடுலாம் நாங்க வாங்கும்போது கண்ணுட்டி இல்லாமலே இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கின மாடு தான்.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கின மாடு. சந்தையில வாங்கினீங்களா வியாபாரத்தை வாங்குனீங்களா?
ஆமா, சந்தையில சந்தையில வாங்கின மாடு தான்.
ஓகே.
அப்போ வாங்கும்போது ஒரு மூணு லிட்டர் பால் இருந்துச்சு.
முந்நூறு லிட்டர் பால் இருந்துச்சு.
அப்புறம் நம்மகிட்ட வந்து மாடு சினையாகி அதுக்கப்புறம் மறுபடியத்துலேயே ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் பால் நம்மகிட்ட வந்துட்டு.
ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் பால் வந்துட்டு.
ஆமா ஆமா, இப்பவும் நம்மகிட்ட நாலு இதுக்கு மேல ஏணியாச்சு.
ஓகே ஓகே. இது
மாடு அதே லெவல்ல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கு.
ஓகே
குணத்துக்கும் நல்ல மாடு, கறக்கிறதுக்கும் நல்ல சாப்பிட்டான காம் தான்.
Okay okay okay.
ஆமா, அதனால இந்த மாதிரி மாடு வாங்கினா நமக்கு ரொம்ப நல்லது. சந்தையில அது எப்பமாவது ஒரு மாடு தான் அப்படி கிடைக்கும்.
ம்.
மேக்சிமம் வியாபாரிட்டே வாங்கலாம். இப்போ நாற்பது ரூபாய்க்கு குறைஞ்சி மாடு வாங்க முடியாது.
மா மாடு வாங்க முடியாது. இப்போ ரேட்டு கூட்டிட்டு.
ஆமா, தலையத்து தலையத்து ரெண்டாயிரத்துல வாங்கியாச்சுன்னா அவங்களுக்கு நல்லது.
ஓகே ஓகே ஓகே
ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஓயாம மாத்தையும் கூடாது மாட்டை.
ஓகே.
கண்டிப்பா நம்ம ஒரு மாடு பிடிச்சிருக்குன்னா நம்ம அந்த மாட்டை ஒரு பத்து வருஷத்துக்காக வைக்கணும்.
எதனால ஓயாம மாடு மாத்தக்கூடாதுண்ணே?
மாடு மாத்தினா நமக்கு பணம் தான் போகும். மாடு நாற்பது ரூபாய் வாங்கினா அப்புறம் அப்புறம் நம்ம விற்கும் போது இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் விற்கும்.
ஓகே ஓகே அதனால மாடு வந்து மேக்ஸ்
அதனால மாட்டை மாத்தன்னு ஆசைப்படக்கூடாது. மாட்டுல பால் கம்மியா இருந்தது அது நமக்கு பிரயோஜனப்பட மாட்டேங்குன்னா மட்டும்தான் மாட்டை கொடுக்கணும். இல்லைன்னா மாட்டை கண்டிப்பா கொடுக்கக்கூடாது.
கொடுக்க கூடாது.
ஆ
சரி, நான் மாடு வாங்கும்போது மாடு இழப்பு இருந்தா அந்த மாடு வாங்கலாமா வாங்கக்கூடாது?
வாங்கக்கூடாது வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாதுண்ணே. என்ன ரீசனுக்காண்டி வாங்கக்கூடாதுண்ணே?
அது வந்து மேக்சிமம் அந்த கரண நோய் பிடிச்சிருந்தாதான் அந்த மாட்டுக்கு இளைப்பு வரும்.
ம்
ஹெச்எப்புக்கு அதிகமா இருக்கும், வெயில் தாங்காது.
ஓகே.
ஜெர்சி மாட்டுலயும் சில மாட்டுல அந்த கரண நோய் பிடிச்சிருந்துச்சுன்னா அது மாடு இளைக்கும். அந்த மாட்டை வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது.
வாங்கிட்டே வாங்கக்கூடாதுண்ணே, வேஸ்ட்டுண்ணே. க கறவை இருக்காதோ?
கறவை இருக்காது, அந்த மாடு வெயிலுக்கு நிற்காது, ஏற பிடிச்சு திங்காது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
ஓ ஓ அதனால அந்த வந்து
லோக்கல்ல வாங்கின மாடு தான். ஒரு வியாபாரிட்ட முப்பத்தஞ்சு ரூபா வாங்கின மாடு.
முப்பத்தி அஞ்சு
ஆமா, பால் அவரு தரும்போது நாலு லிட்டர் இருந்துச்சு. இப்போ எங்கிட்ட அஞ்சு நாலு ஒன்பது லிட்டர் இருக்கு.
இப்போதான் வாங்கிருக்கீங்க இந்த மாடு?
ஆ போன வருஷம் வாங்கின மாடு.
போன வருஷம் வாங்கின மாடு.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே உங்கள்கிட்ட வந்து ஒரு தீனி இருக்கு ரெண்டாவது.
ரெண்டாவது இனி போன ட்ரிப்பு எங்கிட்ட காளாங்கனில தந்தாங்க. அந்த காளாங்கனி நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே,
இப்போ ரெண்டாவது கிடாரி என்டி போட்டிருக்கு. கணட்டியும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமா,
இப்போ உங்ககிட்டே பிறந்த இந்த மாடு எதுவும் சனையாரி அப்படின்னு இருக்கலாம்?
அது நம்ம அந்த காங்கைய நம்ம வீட்டுல பிறந்த கண்ணுட்டி.
ஆ
அது ஒரு ஜெர்சி கிராஸ்ல பிறந்த மாட்டுல உள்ள பிள்ளை.
ஜெர்சி கிராஸ்ல பிறந்ததுண்ணே.
ஆமா, நம்ம காளை நம்ம பக்கத்துல உள்ள காங்கேயம் காளை ஒரு காலையில சேர்த்து எடுத்த பிரீடு.
காலேஜத்திலோ? ஆ ஓகே.
அதுவும் நான் ஈண்ட புதுசுல நாலு மூணு ஏழு லிட்டர் பால் இருக்குது.
ஓ ஏழு லிட்டர் பால் இருக்குது.
ஆமா, இப்போ நமக்கு ஈனி நாலாயிட்டு பத்து மாசம் ஆயிட்டு, அதனால இப்போ பால் குறைஞ்சிட்டு இப்போ ரெண்டு ரெண்டு லிட்டர் தான் இருக்கு.
ஓகேண்ணா ஓகே.
பால் நல்லா திக்னஸா இருக்கும், திக்னஸா இருக்கும்.
ஓ பால் திக்னஸா இருக்கும்.
மாடு நல்லா பழகையும் செய்யும். ஆள்கிட்ட நம்ம வந்தாலே கூப்பிடும்.
கூப்பிடும்ண்ணே.
ஆமா, அந்த மாதிரி.
மத்தால தான் விடாது,
மற்ற ஆள்கிட்ட கூப்பிடாது. நம்ம வந்தா தண்ணி வைக்க ஆளு அந்த இறப்படுற ஆளை கண்டோடனே கூப்பிடும்.
கூப்பிடும்.
ஆமா,
சரி ஓகேண்ணே. இப்போ புதுசா ஒரு பண்ணை வைக்க போறாங்க அப்படின்னா அவங்க எத்தனை மாட்டுல இருந்து ஆரம்பிக்கணும்ண்ணே?
குறைஞ்சது ஒரு நாலு அஞ்சு மாடாவது இருக்கணும்.
அஞ்சு மாடு இருக்கணும்.
ஆமா,
எத்தனை எத்தனாயிரத்து மாடு வாங்கணும்? தலை தவணுமா ரெண்டாயிரத்து வாங்கணுமா?
ரெண்டாயிரத்து வாங்கினா நல்லது.
ஆ
தலையத்து மாடுனாலும் ஒன்றும் தப்பு இல்லை.
தப்பு இல்லை.
ஆமா,
சரி, எப்படி பெரிய மாடு பத்து பத்து கறக்கூடிய மாடு வாங்கணுமா சின்ன மாடு வாங்கணுமாண்ணே?
ஒரு ஆறு ஏழு கறக்க மாதிரியாவது வாங்கணும்.
ஆறு ஏழு கறக்கூடிய மாடு வாங்கணும். என்ன ரீசனுக்காண்டி ஆறு ஏழு கறக்கணும் நீ சொல்லுங்க.
ஆ இல்லை, அந்த மாதிரி கறந்தாதான் நமக்கு வாங்கினாலும் அந்த ஒரு நேரத்துக்கு கறவை நிற்கும்.
ஓ ஒரு இல்ல ரொம்ப குறைஞ்ச பால் வாங்கக்கூடாதோ?
குறைஞ்ச பால் வாங்கினா நமக்கு அது அந்த போடுற பருத்தி கொட்டை புண்ணாக்கு இந்த இதுக்கு தான் செலவுக்கு தான் ஓடுமே தவிர மிச்சம் வராது இல்ல.
மிச்சம் வராது.
ஆமா,
ஓகே. கைப்பால் மாடு வாங்கலாமா வாங்கக்கூடாதா?
வாங்கலாம். அது வந்து பெரிய லெவல்ல நமக்கு லாபம் கிடைக்காது.
ஆனா நமக்கு வந்து ரேட் கம்மியா கிடைக்குமே.
ரேட்டு இருபத்தஞ்சு ரூபால வாங்கிடலாம்.
ஆமா
அப்படி மாதிரி நாலு வாங்கி சேர்த்து நம்ம அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தா அது லாபம் தான் நமக்கு.
ஓகே.
நல்ல முறையில் அதை பேணி பருத்தி அதை வச்சு மாட்டுக்கு ஒரு முறையாவது கண்டிப்பா ஒரு வருஷத்துல நம்ம வைக்கணும்.
அது ரிஸ்க் தானே.
கொஞ்சம் ரிஸ்கானது, ஆனால் வச்சு கொண்டாடலாம்.
ஆ
இப்போ எங்கிட்ட எல்லாம் அது சந்தையில வாங்கின மாடு இருபத்தஞ்சு ரூபா மாடு தான். இன்னைக்கும் நம்ம அந்த மாட்டை வச்சிருக்கோம்னா பால் நல்லா ஆறு அஞ்சு ப லிட்டரு பதினோரு லிட்டரு பால் நமக்கு கிடைக்குது.
சரி ஓகே. ஏன்னா நீங்க வந்து அனுபவம் இருக்கு, நீங்க பாத்துக்கிட்டீங்க. அனுபவம் இல்லாதவங்க என்ன செய்ய முடியும்?
ம் அது ஒன்றும் பெரிய அனுபவம்லாம் இதுக்கு தேவையில்லை.
ஆ
நம்ம கரெக்டான முறையில ஒரு மாசத்துக்கு அஞ்சு கிலோ பருத்தி விதை அப்புறம் டெய்லி கோதுமை தவிடு ரெண்டு கிலோ தெளிவாக போடணும்.
ஆ ஓகே
ஆமாம், சில ஆட்கள் கோதுமை தவிடே வாங்கி போடாது, பாலில் அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே ஆமா கண்டிப்பா
கண்டிப்பாக ரெண்டு கிலோ கோதுமை தவிடு, அரை கிலோ பருத்தி விதை,
ம்
இல்லைன்னா புண்ணாக்கு அரை கிலோவாவது போடணும்.
போடணும்,
போட்டால் தான் அந்த மாட்டில் எந்த மாட்டுலையுமே பால் கறக்க முடியும்.
கறக்க முடியும்.
ஆ
சரி ஓகே. மாடுகளுக்கு உங்களுக்கு செனை பிடிக்கல எதுவும் பிரச்சனை இருக்கானே?
இல்லை, எங்களுக்கு இது வரைக்கும் இல்லை.
ஆ
நாங்கள் ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு காளை இருந்துச்சு, அந்த காளையில தான் போட்டு எடுத்துட்டு இருந்தோம்.
ம்
இப்போ காளை கொடுத்துட்டா இப்போ வேற ஒரு காளைங்க நம்மகிட்ட இருக்குது.
ஓகே.
செனை ஊசி போட்டாலுமே பிடிக்க தான் செய்யுது. செனை ஊசி சில மாட்டில் பிடிக்காது, கூட ஒரு நேரம் போட்டால் பிடிச்சிரும்.
பிடிச்சிரும்.
ஆமாம்,
செனை ஊசி போடக்குமெல்லாம் எதுவும் கொடுக்கீங்களா? கொடுக்கலையா?
கொடுப்போம். முட்டை ஒரு நாலு முட்டையும் ஒரு நூறு வேப்பெண்ணையும் ஒரு ஒரு நாளைக்கு முன்ன கொடுத்தாலும் சரி, இல்லாட்டா மாடு சும்மா இருக்கும் போதே கண்டிப்பாக கொடுத்துட்டா அது ஹீட்டுக்கு வரும்போது ஒன்றும் பிரச்சனை வராது.
ம் பிரச்சனை வராது. சரி, மாடு வந்து இப்போ செனை ஊசி போட்ட பிறகு மாடை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கெட்டி போடணும், இல்லை நம்ம வெயில் அவுத்து விட அப்படிலாம் சொல்றாங்க, அது எப்படி?
ம் அது கொஞ்சம் வெயில்ல அன்னைக்கு மட்டும் கட்டக்கூடாது.
ஓ கெட்ட
இணல்ல கட்டி போட்டு கொஞ்சம் இறகுறத வச்சு தண்ணி அன்னைக்கு கம்மியாக வைக்கணும், உடனே வைக்கக்கூடாது.
ஓகே. ஆ
காலை போட்டுட்டு வந்தா இப்போ காலையில போட்டுருக்குன்னா மத்தியானத்துக்கு மேலே தான் வைக்கணும்.
குளிப்பாட்டலாமா குளிப்பாட்டக்கூடாதா?
குளிப்பாட்டலாம், அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. ஆமாம், தண்ணியில் நீச்சல் விட்டு குளிப்பாட்ட விடாது.
குளிப்பாட்டலாம் ஒன்றும் செய்யாது,
சும்மா நம்ம குவாரி ஊற்றி குளிப்பாட்டினா அது எந்த பிரச்சனையும் வராது.
எந்த பிரச்சனையும் வராது.
ஆமாம், நீச்சலில் கண்டிப்பாக விடக்கூடாது.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆ
இப்போ நம்ம பண்ண வச்சிருக்கோம்னா நம்ம ஆள் போட்டு வேலை செய்யறது பெஸ்ட்டா இல்லை நம்மளே ஓனா பண்றது பெஸ்ட்டாண்ணே?
ஓனா பண்ணது தான் பெஸ்ட்டு.
ம்
ஆட்க இப்போ வேலை பார்க்கறவங்களுக்கு வந்து எப்படினாலும் ஆள் போட்டு தான் செய்வாங்க.
ம்
அப்படிங்கும்போது ஒரு பதினஞ்சு மாடு இருபது மாடாவது அவங்க வச்சிருக்கணும்.
ஓ இருபது மாடு இருக்கணும்.
வச்சிருந்தாதான் நமக்கு ஒரு நூறு லிட்டர் பாலாவது அதில் உற்பத்தி பண்ணாதான் அந்த சம்பளம் கொடுத்து நமக்கும் பாதி கிடைக்கும்.
ஓ இல்லைன்னா நமக்கு வந்து அதில் லாபம் கிடையாது.
குறைஞ்சது பதினஞ்சு மாடாவது வைக்கணும். ஆள் போட்டு ரெண்டு பேர் போட்டு மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கணும்னா நமக்கு வந்து ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு பால் ஊற்றக்கூடிய லெவலில் இருந்தாதான் அது சாத்தியப்படும்.
ம் இல்லைன்னா அது சாத்தியப்படாது.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. மேட்டு இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
மேட் வந்து கொஞ்சம் பரு மாட்டுக்கு போடணும், இந்த ஜெர்சி மாட்டுக்கு போடணும்னு தேவையில்ல. ஹெச்எப் கண்டிப்பாக போடணும்.
ஓ இந்த மாட்டுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பழு வைக்க இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்காது,
இந்த மாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், அது கொஞ்சம் கிராக் மாதிரி அடிச்சு விட்டா வழுகாதுன்ட்டு சொல்றாங்க. நாங்கள் முதல்ல அதை செய்யலை. கிராக் அடிச்சு விட்டா எந்த மாட்டுக்குமே வழுகாது.
பழுகாது.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. சரிங்கண்ணா. இப்போ மாடுகளுக்கு இந்த கத்தாழை அந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்றாங்களா, நீங்க கொடுப்பீங்களா எப்படி?
கத்தாழை வந்து ஒரு அந்த ஈனி ஒரு அறுபது நாள் கழிச்சு நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் கொடுத்தா நல்லது. கிருமி எதுவும் இருந்துச்சுன்னா கிளியர் ஆயிரும்.
ஓகே. ஆ
அதனால கண்டிப்பாக கொடுக்கலாம். நம்மகிட்ட இருந்தால் கொடுக்க வேண்டியதான். இல்லாட்டா கிருமிக்கு இப்போ லிக்யூட் இருக்கு, அதில் நம்ம ஒரு ஐம்பது எம்எல்ஏ நூறு எம்எல்ஏ கொடுத்தா போதும்.
ஓ ஓகே ஓகே. அந்த அளவு எப்படி கொடுத்தாலே போதும்.
அது சிரிஞ்சிலே எடுத்து நம்மளே கொடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே,
கண்ணுக்குட்டிக்குன்னா ஒரு இருபது எம்எல் தான் கொடுக்கணும்.
கொடுத்தா போதும் அப்படி.
கொடுத்தாலே நம்ம எந்த பிரச்சனையும் வராது.
ஓகேண்ணே ஓகேண்ணே. மாடுகளுக்கு என்னென்ன நோய்கள் வரும்ண்ணே?
மாடுக்கு மேக்க மேக்சிமம் வந்து மடு வீக்கம் அந்த பிரச்சனை தான் வரும்.
ம் ஆ
இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் எலுமிச்சம்பழம் கொடுத்தாலே அந்த பிரச்சனை வராது.
ஓகே. வேற
இது போக ஒழுங்கா குளிப்பாட்டு இல்லாத மாட்டுக்கு அதிகமா மடுவிக்க பிரச்சனைகள் வரும்.
வேற காய்ச்சல், மஞ்சக்காமாலை
காய்ச்சல்லாம் வந்து நம்ம அந்த குளிப்பாட்டு காரணத்தினால தான். குளிப்பாட்டு ஒழுங்கா இருந்துச்சுன்னா மேக்சிமம் வராது வராது.
நோய்கள் வராது.
சில ஆட்கள் குளிப்பாட்டே செய்யாது, சும்மா மழை பெஞ்சா மட்டும் தான் அது நனைஞ்சிட்டு வரும், அந்த மாதிரி போட்டுருவாங்க.
ஆ ஓகே Okay okay.
அப்படி போடவே கூடாது. டெய்லி கண்டிப்பா மாட்டை குளிப்பாட்டணும்.
ம்
குளிப்பாட்டி நம்ம நீட்டாக வச்சிருந்தா தான் அந்த மாட்டுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆ
இந்த மாதிரி பொசிஷன் எவ்வளோ சூப்பர் பேர் காரணம் இருக்கும்ண்ணே?
நம்மகிட்ட ஒரு லட்சம் தாண்டினாலும் இப்போ குச்சி வெட்டலாம்.
கொச்சு வெட்டலாம்.
ஆ
எந்த ஊர்ல நீங்க கொடுக்க முடியும்ண்ணே?
எல்லா இடமும் கொடுக்கலாம். நம்ம இப்போ திருச்சி, மதுரை, கரூர், காங்கேயம் எல்லா ஏரியால இருந்தும் ஃபோன் பண்ணாங்க.
ம். ஃபோன் பண்றாங்க. எல்லாரையும் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம், நம்ம வார வாரம் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் குச்சி நம்மகிட்ட போயிட்டு தான் இருக்கு.
ஓ ஓகேண்ணே, ஓகே ஓகே.
ஆமாம், சில ஆளுங்க பத்தாயிரம் குச்சி கேட்காங்க, போட்டு தான் விட்டுட்டு இருக்கோம்.
போட்டு தான் விட்டுட்டீங்க.
ஆ எங்கனாலும் கொடுக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கனாலும் கொடுக்கலாம். ஓகே ஓகே, தேங்க்யூண்ணே.